மதுபான உரிமங்கள் சம்பந்தமாக இந்த ஆளும் கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கொடுத்த மதுபான உரிமங்கள் சம்பந்தமாக பலர் மேல விமர்சனங்களும் உண்டு. கிங்ஸ்பெரி ஹோட்டல் காணொலிகளை, சிசிடிவி காணொலிகளை விசா காணொலிகளை எடுத்து அதன் மூலமான விசாரணைகளை செஞ்சு பார்த்தா கொடிகாமத்தில் உளவு இயந்திரத்தில் பயணித்த உளவு இயந்திரத்துடைய சாரதி மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட கிணறு வெட்டிய மண்ணை வெள்ளந்தங்கும் இடத்துல கொட்டி கொண்டிருந்த இளைஞன் மீது தான் போலீசார் துப்பாக்கி சூடு நடத்தியதா. போலீசார் அந்த இடத்துல துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள வேண்டிய தேவையில்லை.
இருக்கிற ஒரு வீடு இருக்கிற காணி மண் மணல் வந்து ஏற்றியது ஒரு கிணறு வெட்டின மண் தான் ஏற்றிருக்கணும். ஏற்றி கொண்டு வந்து ஏற்றி கொண்டு வரும்போது போலீசாராக்கள் இந்த பக்கம் ஒரு ஐம்பது மீட்டர் நின்றிருக்கணும்.
எங்களோட காணிக்குள்ள ஒரு கிணறு ஒன்று சொன்னது. அதுல இருந்து அதுல இருந்து நாங்கள் ஊத்த மண் தான், அது வெள்ளை மண்ணும் இல்லை, மண் கட்டத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மண்ணும் இல்லை. இந்த மண்ணை இதுல பாருங்க, இந்த மண்ணை ஏற்றி கொண்டு வந்து இதுல தண்ணி நிற்கிறங்கான தான் இந்த கடைக்கு பறிக்க கொண்டு வந்தது. இந்த மிதமிந்திரத்தில் எவ்வளவு ஸ்பீட்ல ஓடும்? நூறுல ஓடுமோ இருநூறுல ஓடுமோ? இல்ல தானே. அவையில எங்களுக்கு பிடிக்கணும் பிடிச்சிருக்கலாம், இல்ல ஆணிக்கட்டை போட்டு பிடிச்சிருக்கலாம்.
இஷாரா செவ்வந்தி அவர்கள் சந்தித்த நபர்கள் மற்றும் அவருக்கு உதவி செய்த நபர்கள் என்று பலருடைய கைது பட்டியல் தயாராக இருப்பதான தகவல்கள் வெளிவந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில நாமல் ராஜபக்ச அவருடைய பெயரும். Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக பார்க்க போகின்றோம். அதில் குறிப்பாக இந்த பிரதி அமைச்சர் ஒருவர் மேலே சாணக்கியன் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். அதாவது வந்து சதுரங்க அபேசிங்க அவர்கள் மேலே பாராளுமன்ற உறுப்பினர், தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். என்ன குற்றச்சாட்டுன்னு பார்த்தீங்கன்னா, கிங்ஸ்பெரி ஹோட்டலில் ஒரு தொழிலதிபரை சந்தித்து அந்த தொழிலதிபர் ஊடாக இந்த மதுபான உற்பத்தி உரிமம் குறித்து விவாதித்ததாக யார் குற்றம் சாட்டியிருந்தான்னு பார்த்தீங்கன்னா பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள். அப்போ இந்த குற்றச்சாட்டு சொல்கின்ற பொழுது ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றார். இந்த சாண இந்த சதுரங்க அபேசிங்க அவர்கள் எதற்காக அந்த கிங்ஸ்பெரி ஹோட்டலில் இவர்களை சந்தித்திருந்தார் என்ற இந்த தொழிலதிபர்கள் சந்தித்தார் இந்த மதுபான உரிமம் பற்றின ஒரு கலந்துரையாடலுக்காக தான். அதற்காக இப்போ சில பணங்களும் இங்கே கைமாற்றப்பட்டிருக்கலாம் என்ற பொருள்பட சாணக்கியன் அவர்கள் பேசியிருந்தார். அதற்கு அந்த கிங்ஸ்பெரி ஹோட்டல் காணொலிகளை, சிசிடிவி காணொலிகளை விசா காணொலிகளை எடுத்து அதன் மூலமான விசாரணைகளை செஞ்சு பார்த்தா இது தொடர்பான உண்மைகள் வெளிவரலாம் என்ற விஷயங்களை யார் சொல்லியிருந்தாருண்டா சாணக்கியன் அவர்கள். எங்களோட முன்னைய காணொலிகளில் செய்திகளாகவும் இதை நாங்கள் போட்டிருப்போம், பார்க்காதாக்கள் பார்த்துக்கொள்ளலாம். ஆக இந்த விஷயங்கள் ஒரு பேசு பொருளாகி கொண்டு வர இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே இந்த மதுபான உரிமங்கள் சம்பந்தமாக இந்த ஆளும் கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கொடுத்த மதுபான உரிமங்கள் சம்பந்தமாக பலர் மேலே விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். அதில் குறிப்பாக தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பெயர்கள் கூட பெருவாரியாக அடிபட்டிருந்தது. இந்த மதுபான உரிமங்களை பெற்றவர்கள் கிட்டத்தட்ட அரசியல் லஞ்சமாக இந்த மதுபான உரிமங்களை பெற்றவர்கள் என்கின்ற பொருள்பட அவர்களது பெயர்களும் அதில் அடிபட்டிருந்தது.
இப்போ இந்த மதுபான உரிமம் சம்பந்தமான இடத்துல வந்து ஆளும் கட்சியினுடைய ஒரு பிரதி அமைச்சருடைய பெயர் அடிபடுவது ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மக்கள் மத்தியில் இப்போ காணப்படுகின்ற இந்த சூழ்நிலையில் இதை பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க நிராகரித்திருக்கின்றார். இந்த நாடாளுமன்றத்தில் ஒரு சிறப்புரிமை பிரச்சனையை எழுப்பி பிரதி அமைச்சர் அபேசிங்க நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்க சாணக்கியன்ற கருத்துக்களால் தனது நாடாளுமன்ற சிறப்புரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக குறித்து அது சம்பந்தமாக சபாநாயகர் அவர்கள் யார் மேல் நடவடிக்கை எடுக்கணும் என்றால் சாணக்கியன் அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கணும் என்று சொல்லியிருக்கின்றார். இந்த இந்த பொது அதிகாரிகளாக சாத்தியமான முதலீடுகளில் ஆர்வமுள்ள முதலீட்டாளர்கள் மற்றும் தனிநபர்களை நாங்கள் அடிக்கடி சந்திக்கின்றோம். என்றாலும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் குறிப்பிடும் போது இந்த யூடியூப் காணொலிகளை பார்த்துட்டு இங்கே வந்து இங்கே மதுபான உரிமை சம்பந்தமாக பேசப்பட்டது என்று இந்த யூடியூப் காணொலிகளில் வந்த விஷயங்களை பிரபலப்படுத்த பார்க்கின்றார். தயவு செஞ்சு இந்த எந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த யூடியூப்ல வர விஷயங்களை பிரபலப்படுத்துறதுக்காண்டி நாடாளுமன்றத்தை பயன்படுத்தாதீங்க. அங்கே சாணக்கியன் குறிப்பிடுறது போல எந்த ஒரு விஷயங்களும் அங்கே நடக்க இல்லை. இதேவேளை ஒப்பந்தம் செய்வதை முடிவுக்கு கொண்டு வந்து வெளிப்படைத்தன்மையை உறுதி செய்வதற்காகவே தான் அரசியல் நுழைந்ததாக பிரதியமைச்சர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். அதாவது இது இதுக்கு ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்களும் பதிலளிச்சிருக்கிறார். பிரதியமைச்சரின் தனிப்பட்ட கருத்துக்கள் அறிக்கையா அல்லது சிறப்புரிமை குழுவுக்கு அனுப்பப்பட வேண்டிய விஷயமா என்று கேள்வி எழுப்பியிருக்கின்றார். பிரதி அமைச்சரின் தனிப்பட்ட அறிக்கைகளை வெளியிடுவதன் மூலம் பொறுப்பு கூறலை தவிர்க்கக்கூடாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். முன்னதாக பிரதி அமைச்சர் அபேசிங்கவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நஜித் இந்திகாவும் கிங்ஸ்பெரி ஹோட்டலில் ஒரு தொழிலதிபரை சந்தித்து மதுபான உற்பத்தி உரிமம் குறித்து விவாதித்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அதே நேரத்தில் அங்கே இருக்கிற சிசிடிவி கேமராக்களை நீங்கள் எடுத்து அதை சோதனை செய்வதன் ஊடாக இதற்குரிய விடை கிடைக்கும் என்கின்ற பொருள்பட ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆகவே இந்த சிசிடிவி கேமராவில் இருக்கிற ஆதாரங்களை ஆய்வு செய் ஆய்வுக்கு உட்படுத்துகின்ற பொழுது இனி அடுத்த சில விடயங்களும் வெளிவரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நேற்றைய தினம் கொடிகாமத்தில் உளவு இயந்திரத்தில் பயணித்த உளவு இயந்திரத்துடைய சாரதி மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட சம்பவம் வந்து வெகுவாக பேசப்படுற ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. அந்த விதத்தில் போலீசார் என்ன விடயத்தை சொல்லியிருந்தார் என்றால், மணலை கடத்தி கொண்டு அந்த உளவு இயந்திரத்தில் பயணித்துக் கொண்டிருந்த வேளையில், அந்த உளவு இயந்திரம் இயங்கு நிலையில் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிற வேளையில தான் அந்த துப்பாக்கிச் சூட்டு பிரிவு மேற்கொண்டதாக கூறியிருந்தார். ஆனால் அந்த உறவினர்கள் சொல்கின்ற பொழுது, அந்த கொடிகாமத்தில் கிணறு வெட்டிய மண்ணை வெள்ளம் தேங்கும் இடத்துல கொட்டி கொண்டிருந்த இளைஞன் மீது தான் போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக சொல்லியிருக்கிறார். இதேவேளை இந்த இளைஞன் தந்தை ஒரு மாத காலத்துக்கு முன்பாக நோய்வாய்ப்பட்டு இருந்ததாகவும், இளைஞனே உழைத்து தன் குடும்பத்தை பார்த்து பார்த்து வருவதான ஒரு சூழ்நிலையில தான் அந்த இளைஞன் குடும்பம் இருக்கிறதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்த கொடிகாமம் பகுதியில் நேற்றைய தினம் அந்த வெள்ளிக்கிழமை இரவு துப்பாக்கி பிரயோகத்தில் அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞன், அதாவது மாணிக்கவாசகர் மௌசர் என்ற இளைஞன் வந்து படுகாயமடைந்து ஆபத்தான நிலையில் இப்போ யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வாரது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். எங்களுடைய முன்னைய காணொலிகளில் கூட இது தொடர்பான விடயங்களை நாங்கள் சொல்லியிருப்போம். இந்த படுகாயமடைந்த இளைஞன் சம்பந்தமாக அந்த உறவினர்கள் சில விஷயங்களை சொல்லியிருக்கின்றார். அந்த குறிப்பிட்ட பகுதியில் கிணறு ஒன்று தோண்டப்பட்டு வருவதாகவும் அங்கு சேர்ந்த மண்ணை அருகில் உள்ள கடை ஒன்றின் முன்பாக வெள்ளை நீர் தேங்கி நிற்பதால் அந்த இடத்துல கொட்டுவதற்காக உளவு இயந்திரத்தில் ஏற்றி வந்ததாகவும் அந்த மணலை பறித்து கொண்டிருந்த வழியில் தான் கடற்கரையில் நின்ற போலீசார் இளைஞன் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாகவும் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். போலீசார் அந்த இடத்துல துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ள வேண்டிய தேவை இல்லை. சந்தேகமெனில் அருகில் வந்து விசாரணை செஞ்சிருக்கலாம். தற்போது போலீசார் கூறுகின்றனர், உளவு இயந்திரத்தில் தப்பிச் செல்ல முற்பட்டவர் மீது தான் துப்பாக்கி பிரயோகம் செய்தோம் என. உளவு இயந்திரம் மணிக்கு ஒரு கிலோ நூறு கிலோமீட்டர் வேகத்திலேயா பயணிக்கிற வாகனம், அதில் மணலை ஏற்றியவாறு எப்படி தப்பிச் செல்லும்? போலீசார் இலகுவாக துரைத்து பிடிச்சிருக்கலாம். அப்படி அந்த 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 வேகத்தில் அது போயிருக்காது. அப்படி போனாலும் இலகுவாக பிடித்து விடுவார். ஆனால் அதை செய்யாமல் கிணறு வெட்டிய களிமண்ணை பறித்து கொண்டிருந்த உளவு இயந்திரம் மீதே சரமரியாக துப்பாக்கி சூடு பிரயோகம் மேற்கொண்டிருந்தார். அதாவது இந்த உளவு இயந்திரத்தை துரத்தி சுடுவதென்றா பின்பகுதியிலிருந்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டிருக்கும். ஆனால் உளவு இயந்திரத்தின் பக்கவாட்டில் இருந்தால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதாவது உளவு இயந்திரத்தின் சில்லுகளில் பக்கவாட்டில் இருந்தால் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்ட அடையாளங்கள் காணப்படுகின்றன என்ற விடயத்தையும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே உறவினர்கள் இந்த விதமாக தெரிவித்திருக்கின்றார்கள். போலீசார் தெரிவிக்கின்ற பொழுது அவர் தப்பிச் சென்ற பொழுதுதான் அவரை சுட்டார்கள் என்ற விடயத்தையும் சொல்லியிருந்தார்கள். ஆகவே இங்கே முன்னுக்கு பின் முரணான இரு விடயங்கள் காணப்படுகின்றன. ஆகவே இது விசாரணை அறிக்கைகள் வருகின்ற பொழுது அல்லது சரியான முறையில் ஒரு விசாரணை நடந்தால்தான் இதனுடைய உண்மைகள் வெளிவரும் என்றுதான் சொல்ல வேண்டும்.
வணக்கம்.
என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனைன்னு சொன்னா, கஜால போலீசார்கள் துப்பாக்கி பிரயோகம் நடத்திருக்கணும் மணல் ஏற்றியதால். எனது பேர் நித்யானந்தன். என்னன்னு சொன்னால், இதுல வந்து உண்மையில வந்து இதுல பள்ள இருக்கிற ஒரு வீடு இருக்கிற காணி மண் மணல் வந்து ஏற்றியது ஒரு கிணறு வெட்டின மண் தான் ஏற்றிருக்கணும். ஏற்றி கொண்டு வந்து ஏற்றி கொண்டு வரும்போது போலீசார்கள் இந்த பக்கம் ஒரு ஐம்பது மீட்டர் நின்றிருக்கணும். நின்ற போது மிஷின் டிராக்டர் உள்ள ஒரு கேட்டுக்குள்ள இதுதான் வீடு, இதுக்குள்ள உள்ளட்டு டிராக்டர் மண் பறிக்கும் போது பார்த்து கடை கடை சாப்பாடு கடை பார்த்து கொண்டு நின்றிருக்கிறோம் போலீசாரர்கள்.
கடை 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 சாப்பிடுங்க.
அவையில் வந்து ஒரு நார்மலா வந்து அந்த மிஷினை அரசு பண்ணலாம்னு சொன்னா அரசு பண்ணிருக்கலாம். ஆனால் அவையில் அங்க நின்று கொண்டு நின்று கொண்டு துப்பாக்கியால் சுட்டிருக்கலாம். சுட்ட போது டயருக்கு சுட்டிருக்கலாம் டயருக்கு சுட்டிருக்கலாம்.
யாருக்கு வச்சுருக்காங்க?
ஆனால் அவற்றை பின்புறம் முதல்ல கிட்னியா பாதிப்பு ஏற்படுத்தியிருக்குது.
கிட்னி
இதே சமயம் வந்து இதுல வந்து உண்மையில வந்து ஒரு போத அடிப்படை பொருளை வந்து இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னா சுட்டாலும் அதில் வந்து நாங்கள் ஓரளவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இருக்குது. இதுல வந்து என்னன்னு சொன்னால், இந்த மணலை ஏற்றி கொண்டு போய் ஒரு அரசாங்கத்துக்கு தான் நான் குண்டு தயாரிச்சோ இல்லாட்டி ஒரு ஆயுதம் தயாரிச்சோ நாங்கள் அப்படியே ஒரு செயல்பாடு இல்லை. அந்த நபர் வந்து அங்கே இல்லை. ஆனால் வந்து என்ன என்ன விஷயம்னு சொன்னால், அவர் உண்மையில வந்து அவர் வந்து ஒரு வறுமைக்கு உட்படுத்த ஒரு பொடியன். உண்மையில வந்து சரியான கஷ்டம்.
நான் ஒரு விவசாயம் தோட்டம் செய்கிறேன். அவர் வந்து எந்த தோட்டத்தில் வந்து வேலை செய்திருக்கிறார். சரியான கஷ்டம். அவர் வேலை செய்ய வேலை செய்யறதை விட அடிப்படை சம்பளத்தை விட நான் கூடுதலாக கொடுத்துருக்கேன். இரண்டாவது கஷ்டம். அதே சமயத்தில் வந்து அவர் தகப்பன் வந்து செத்து இன்றைக்கு ஒரு மாதம் ஆகல. ஆனால் அவர் வந்து டிராக்டர் ஓட்டினாரா ஓடலையா அது உண்மையில தெரியாது. ஆனால் வந்து போலீசாராக்கள் இப்படி அரெஸ்ட் பண்ணணுமா இருந்தால் இதுல வந்து கிணறு வெட்டின மண்ணை தான் ஏற்றி கொண்டு இந்த கடைக்குள் அதில் ஒரு நூறு நூறு மீட்டர் நூறு மீட்டருக்குள்ள ஏற்றி கொண்டு வந்து இதில் வந்து பறிக்கும் பறிக்கும் பொலிஸ் வந்து அங்கால வந்து பார்த்து கொண்டு இருந்தார்.
அதுல காணி நூறு மீட்டர்
பார்த்து கொண்டு நின்ற போது நீங்கள் அதை வந்து மடக்கி பிடிக்கணும்னு சொன்னா கேட்டு இருக்குது, ஆணி கட்டை இருக்குது, போட்டிருக்கலாம்.
ஆணிக்கட்டு
ஆனா வந்து அதில் வந்து சரி அப்படி உங்களுக்கு துப்பாக்கி சூடு நடத்தி தான் ஒரு மிஷினை அரெஸ்ட் பண்ணணுமா இருந்தால் நீங்க வந்து கிட்ட வந்து டயருக்குள்ள வச்சிருக்கலாம். தூரத்துல நிற்க வேண்டிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பிள்ளைக்கு இந்த அவர் எதிர்காலம் என்ன, அவருடைய வயசு என்ன, அவருடைய குடும்ப நிலவரம் என்ன என்னன்றதுல வந்து நாங்கள் உறுதிப்பட சரியான முடிவு சொல்லலாம் இருக்குது.
சரியான முடிவு நீங்க எடுத்து
கொடியனுக்கு சரியான சீரியஸில் அவர் இருக்கிறார். இதுக்கு நீங்கள் தான் அதுக்கு சரியான முடிவு எடுக்கிறோடு தாழ்மையுடன் கேட்டுக்கணும்.
சொன்னால் இதுல ஒரு கச்சாயின் இடத்துல தான் இந்த போலீசார் துப்பாக்கி முறை மேற்கொண்டிருக்கிறோம். என்ன இதுல சம்மடி ஒரு தனிப்பட்ட வீரர் இது என்னத்துக்காண்டி இந்த துப்பாக்கி மேற்கொண்டு எங்களுக்கு தெரியல. என்னன்னு சொன்னால் நாங்கள் கிணறு எங்களோட காணிக்குள்ள ஒரு கிணறு ஒன்று ஒன்னது அதுல இருந்து அதுல இருந்து நாங்கள் ஊத்த மண் தான். அது வெள்ள மண்ணும் இல்லை, மண் கட்டத்துக்கு பயன்படுத்தக்கூடிய மண்ணும் இல்லை. இந்த இருக்க மண்ணை இதுல பாருங்க, இந்த மண்ணை ஏற்றி கொண்டு வந்து இதுல தண்ணி நிக்கிறங்கான தான் இந்த கடைக்கு பறிக்க கொண்டு வந்தது.
கடல் பக்கத்துல
சரிதானே? பக்கத்துல கடல் இருக்குது. அப்ப என்ன சம்பவம்னு சொன்னா இவைகள் வந்து திட்டமிட்டு தானே செய்திருக்கணும். இந்த மிதமிந்திரத்துல எவ்வளவு ஸ்பீட்ல ஓடும்? நூறுல ஓடுமோ இருநூறுல ஓடுமோ? இல்ல தானே. அவையில எங்களை பிடிக்கணும் பிடிச்சிருக்கலாம், இல்ல ஆணிக்கட்டை போட்டு பிடிச்சிருக்கலாம். வெடி வச்சு பிடிக்கணும் அவசியமோ தேவையோ இல்ல.
இல்ல டிராக்டர் மண் வந்து பறிக்கும் போது இதில் இங்கே நின்றுருக்கணும்.
பறிக்கும் போது எல்லாம் நின்றுருக்கிறோம். அப்ப என்ன செய்திருக்கணும்? முடிஞ்சவங்களை பிடிச்சிருக்கலாம் தானே, ஏதோ ஒன்று செய்திருக்கலாம் தானே.
கேட்டு இருக்குது, மிஷின் உள்ளுக்கு நிற்குது.
இவையில ஏன் வெடி வைக்கணும்? வெடி வைக்கணும் காரணம் என்ன? சில டயருக்கு வெடி வச்சிருக்கலாம், ஏன் ஆக்களுக்கு வெடி வைக்கணும்? என்ன காரணம்? என்ன காரணத்துக்கு ஒரு ஆக்களுக்கு வெடி வைக்கணும்? அப்ப இதை ஏதோ தனிப்பட்ட முறையில் இருந்து இப்படி செய்திருக்கிறார். இவர் வந்து அரெஸ்ட் பண்ணணும் இதுன்னு சொன்னா ஒன்றில் மண் ஏற்றும் போது அரெஸ்ட் பண்ணியிருப்பார், இல்லாட்டி பறிக்கும் போது அரெஸ்ட் பண்ணியிருப்பார். பறிச்சுட்டு வரும்போது வெடி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு நாங்கள் வந்து இரவிரவா இத்தனை மீடியாக்கள் ட்ரை பண்ணி தான் ஒன்றும் கிடைக்கல. இதுக்கு நீங்களாவது ஒரு சரியான முடிவு எடுத்து தரணும். தான் நான் உங்கள்கிட்ட கேட்கிறோம்.
பதினஞ்சு.
ஆகித்தான் நிற்குது.
அப்படியே
அடே அங்கடா டேய்.
அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம் தொடர்பாக பார்ப்போம். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த இசாரா செவ்வந்தினுடைய கைதுக்கு பிறகு பலர் சாதாரண பாதாள உளவு குழுக்களில் இருந்து சர்வதேச அளவில் இருக்கிற பாதாள உளவு குழுக்கள் வரைக்க கைது செய்யப்படலாம், அவர்கள் வரையில கைது செய்யப்படலாம் என்கின்ற விடயங்கள் வந்து உண்மையிலேயே பேசுபொருளாக இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அரசியல் வட்டாரங்களில் கூட பலர் கைது செய்யலாம். முன்னை நாட்களில் இருந்த பிரபல அரசியல்வாதிகள்ல இருந்து இப்போ அரசியலில் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற பலர் கைது செய்யப்படலாம் என்கிற விடயங்கள் ஒரு பேசுபொருளாக மாறியிருந்தன. குறிப்பாக இந்த இஷாரா செவ்வந்தி அவர்கள் சந்தித்த நபர்கள் மற்றும் அவருக்கு உதவி செய்த நபர்கள் என்று பலருடைய கைது பட்டியல் தயாராக இருப்பதான தகவல்கள் வெளிவந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில நாமல் ராஜபக்ச அவருடைய பெயரும் இடைக்கு அடிபட்டிருந்தது. இதுல வந்து அந்த ஆனந்தன் என்கின்ற ஒரு பெ பெயர் அடிபட்டிருந்தது. அவர் இஷாரா செவ்வந்தி அவர்களுக்கு படகு வழங்கினார், அந்த படகு மூலமாக அவர் செல்வதற்கு உதவி செய்திருந்தார் என்ற பெயரில் அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அந்த படகும் வந்து ப கைது செய்ய பறிமுதல் செய்யப்பட்டிருந்தது. இப்போ இந்த விடயங்கள் பேசுபொருளாக இருக்கிற இந்த சூழ்நிலையில் நாமல் ராஜபக்ச என்ற அவருடைய பெயரும் அடிபட்டிருந்தது. அவருடைய தொலைபேசியில் நாமல் நாமல் என்ற ஒரு பெயர் இருந்தது. அது இந்த நாமலாக இருக்கலாமா இல்லை இந்த நாமல் ஒன்று தெரியவில்லை என்று ஆளும் கட்சியிலிருந்தே சொல்லியிருந்தார். அதற்கு நாமல் ராஜபக்ச கூட தன்னுடைய பதிலை தெரிவித்திருந்தார். அது இந்த நாமலாகத்தான் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஏன் உங்கள் கட்சியிலேயும் ஒரு நாமல் இருக்கிறார் என்ற விடயத்தை அவர் சொல்லியிருந்தார். மாறி மாறி தங்களுக்குள்ளேயே இந்த விடயம் தொடர்பான ஒரு முரண்பாட்டை காட்டுற ஒரு சூழ்நிலை வந்து இருந்தது ஆளும் கட்சிக்கும் பொதுஜன பெரமுனவுக்கும். அப்ப இந்த சூழ்நிலைகள் இருக்கிற இந்த நேரத்தில் இது சம்பந்தமான வேறும் சில முக்கிய நபர்கள் கைதாகலாம் என்கிற விடயமும் இப்ப ஒரு பேசுபொருளாக இருக்கின்றதான் சொல்லுவோம். சரி, இது இவ்வாறு கேட்க இதுல இஷாரா செவ்வந்தி அவர்கள் பயணம் செய்வதற்கு உதவினவர்கள் என்ற பேரில் குறிப்பாக அவர் மித்தனியாவில் இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வாரத்துக்கு பயணம் செய்த உதவினவர்கள், மித்தனியாக அவர் வாரத்துக்கு எப்படி வந்தார் என்கிற விடயங்கள் தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற விஷயங்கள் இப்போ பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அந்த வகையில் இன்னொருவருடைய பேர் ஒன்று இதில் அடிபட்டிருக்கின்றது. என்ன பேர் என்று பார்த்தீங்கன்னா, இந்த கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கின்ற முக்கிய சந்தேக நபர்கள் என்ற ஒருவரான இசாரா செவ்வந்திக்கு மதுகம வெளி பெண்ணில இருந்து மித்தனியாவுக்கு தப்பிச் செல்ல மதுகம சான் என்ற பாதாள உளவுக்குழு நபர் ஒருவர் பணம் செலவழித்துள்ளமே இப்ப தெரிய வந்திருக்கின்றது.
கொழும்பு குற்றப்பிரிவு நேற்று கொழும்பு பிரதான நீதவான் முன்னிலை முன்னிலையான போது இந்த விடயம் தெரிய வந்திருக்கின்றது. கணேமுல்ல கொலை சம்பவம் தொடர்பான முறைப்பாடு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது இஷாரா செவ்வந்தி நீதிமன்றத்திலிருந்து மதுகம வெளி பெண்ணைக்கு தப்பிச் சென்றது மற்றும் அவர் பெலிவெண்ணையில இருந்து மாத்தறை, மித்தனியா மற்றும் யாழ்ப்பாணத்துக்கு எவ்வாறு பயணித்தார் என்றது குறித்த மேலதிக விசாரணை அறிக்கையை சமர்ப்பிக்கும் போது கொழும்பு குற்றப்பிரிவு இந்த உண்மைகளை சமர்ப்பிச்சிருக்கின்றது. அதாவது அரச ஊழியர்கள், போலீஸ் அதிகாரிகள், பாதாள உலக உறுப்பினர்கள், வர்த்தகர்கள் மற்றும் கொலை குற்ற சந்தேக நபர்கள் இதற்கு ஆதரவளித்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றார். சம்பவம் தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் சூம் தொழில்நுட்பம் மூலம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார்கள். அதே நேரத்தில் சமீபத்தில் கைது செய்யப்பட்ட விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நான்கு சந்தேக நபர்கள் சிறைச்சாலை அதிகாரிகளால் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது அரச அதிகாரிகளும் இதில் தொடர்பட்டிருந்தார்கள், குறிப்பாக போலீஸ் அதிகாரிகளும் இதில் தொடர்பட்டிருக்கின்றார்கள் என்ற தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தினர். குறிப்பாக இந்த ஊடக பிரதானிகளை சந்திக்கின்ற பொழுது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கூட இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். ஒரு போலீசாருடைய டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியை அவர் வித்துட்டு பாதாள உலக குழு உறுப்பினர் ஒருவருக்கு வித்துட்டு அவர் வெளிநாடு தப்பிச் சென்றிருக்கின்றார் என்ற விஷயம் தெரிய வந்திருக்கின்றது. ஆகவே இங்கே போலீஸ் அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். நிதி பலம் அதிகமாக இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கு இருக்கின்றது, அரசியல் பலமும் அதிகமாக இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்களுக்கு இருக்கின்றது. ஆகவே அங்கே அவர்களை பிடிக்கிறதுல ஒரு சிக்கல் நிலைமை ஒன்று இருக்கின்றது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களே சொல்கின்ற அளவுக்கு இன்னும் இந்த பாதாள உலக குழு உறுப்பினர்கள் கொஞ்சம் அதிகமாக வேறு ஒன்று இருக்கின்றார்கள் என்ற தகவல்கள் கொஞ்சம் வருத்தம் அளிக்கத்தான் செய்கின்றது. சரி, இது இவ்வாறு இருக்க இவர்கள் ஏன் இப்படி வேரூன்றினார்கள் என்றால் இதற்கு முன்னிருந்த அரசியல்வாதிகள் இவர்களுக்கு உதவி செய்தார்கள் என்ற விஷயத்தை ஆளுங்கட்சியே இப்ப சொல்லி இருக்கின்றது. ஆக இந்த விஷயம் உண்மையிலேயே இந்த பாதாள உலகக்குழு உறுப்பினர்களுக்கு உதவி செஞ்சது அரசியல்வாதிகள் என்ற விடயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படுத்தி கொண்டு வருகின்றது தான் சொல்லுவோம். என்று பார்த்தீங்கன்னா இந்த சினிமா பாணியிலான ஒரு நடைமுறை தான் இப்போ நாட்டில் நடைபெற்று கொண்டிருக்கின்றதோ என்கின்ற கேள்வி ஒன்று எழுந்திருக்கின்றது. இப்போ சாதாரண பாதாள உலக குழுக்களில் இருந்து சர்வதேச அளவில் செயல்படுகின்ற பாதாள உலக குழுக்கள் வரையிலான சில பேருடைய பெயர்கள் வெளிவந்திருக்கின்றது. இன்னும் பல பேர் இதில் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்று கூட சொல்லப்படுகின்றது. ஆனால் இங்கே அரசியல் பிரமுகர்கள் என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிலர் மட்டும்தான் இங்கே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்களே தவிர இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்ற பிரதான அரசியல்வாதிகளை இன்னும் கைது செய்யலை. ஒன்று ஆதாரம் கிடைக்கவில்லையோ அல்லது எந்த காரணத்துக்காக இந்த தாமதம் நிகழ்கின்றது என்கின்ற கேள்வி எழுகின்றது. ஏற்கனவே இந்த பிரதான சூத்திர இந்த உயிர்த்தனாறு கொலை குற்றம் சம்பந்தமான சில அரசியல்வாதிகள் கைது செய்வதற்கான ஆதாரம் பத்தே இல்லை. அப்படி ஆதாரம் இல்லாமல் கைது செய்தால் அவர்கள் வெகு விரைவில் வெளியில வந்து விடுவார்கள் என்று கூட பேசப்பட்டிருந்தது. ஆகவே இந்த விடயத்துக்காகத்தான் இந்த அரசாங்கம் காத்திருக்கின்றதா என்றும் எண்ண தோன்றுகின்றது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம் தொடர்பாக பார்க்கணும். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த லசந்த விக்ரமசிங்கனுடைய கொலை பேசுபொருளாக இருக்கின்ற இந்த சூழ்நிலையில அது சம்பந்தமான இன்னொரு விடயம் ஒன்று வெளியில வந்திருக்கிறது. என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த இராணுவத்தை விட்டு வெளியேறிய சிப்பாய் ஒருவருக்கு வழங்கப்பட்ட ஒரு நிதி ஒப்பந்தம் ஊடாகத்தான் தென்மாநிலத்தில் இருக்கிற அல்லது தென்மாநிலத்தில் இயங்கிக் கொண்டிருக்கின்ற பாதாள உலக கும்பலால் வெலிகம பிரதேச தவிசாளர் லசந்த விக்ரமசேகர சுட்டுக் கொல்லப்பட்டார் என்ற இந்த விசாரணைகளில் தெரிய வந்திருக்கு. இந்த கொலையை செய்த கொலையாளி இப்போது அடையாளம் காணப்பட்டுள்ளார். மேலும் அவரை கைது செய்து கைது செய்ய விசேட போலீஸ் விசாரணைகளை தொடங்கியுள்ளது என்ற தகவல்களும் வெளியில் வந்திருக்கின்றது. துப்பாக்கிச்சூடு நடந்த நேரத்தில் பதிவான சிசிடிவி காட்சிகள் மூலம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது கொலையாளியை அடையாளம் காண முடிந்ததாக விசாரணை குழுக்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதற்கிடையில் இந்த கொலையாளி மற்றும் மோட்டார் சைக்கிளில் வந்த பாதாள உலக குழு உறுப்பினர் ஆகியோர் லசந்த விக்ரமசேகரை கொலை செய்த பிறகு அவர்கள் சென்ற வழியை கண்டறிய நேற்று முதல் போலீசார் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செஞ்சிருக்கின்றார்கள். இப்போ சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்கின்ற பொழுது ஒரு பகுதியில் ஆய்வு செஞ்சால் இனிமே அதை தொடர்ந்துமே ஆய்வு செய்வார்கள். அடுத்தடுத்த பகுதிகளிலையும் சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்வார்கள். அந்த ஆய்வு நடவடிக்கைகள் இப்போ மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. துப்பாக்கிச்சூடு நடத்திய மற்றொரு கூட்டாளியுடன் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றார் எனவும் அந்த குறிப்பிட்ட அந்த துப்பாக்கிச்சூடு நடத்திய வந்து இன்னொரு கூட்டாளி ஊடாக இன்னொரு மோட்டார் சைக்கிளில் தப்பி ஓடினார் எனவும் வழியில இருவரும் இரண்டு மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றனர் எனவும் இந்த தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. இந்த தகவலின் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தின பொழுது இந்த விஷயங்கள் தெரிய வந்திருக்கின்றன. இதற்கிடையில கொலை நடந்த நேரத்தில் அந்த பகுதியில் நடந்த உரையாடல்கள் குறித்து தொலைபேசி பகுப்பாய்வு அறிக்கைகளையும் போலீசார் பெற்று அதன் அடிப்படையில் தனி விசாரணையை தொடங்கியுள்ளார்கள் என்ற விடயமும் வெளியில வந்திருக்கின்றது. இந்த கொலையில உண்மையிலே இந்த கொலையில வந்து மிதிகம ருவான், மிதிகம சுட்டி மற்றும் கரக்கட்ட ஆகிய பாதாள உலக குழு குழு குண்டர்கள் ஈடுபட்டுள்ளனர் என்று கிடைத்த தகவல் என்ற அடிப்படையில் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. கொலை செய்யப்பட்ட லசந்த விக்ரமசேகர கடந்த சில ஆண்டுகளாகவே மரண பயத்தில் தான் இருந்தார் என்ற விஷயமும் தெரிய வந்திருக்கின்றது. இந்த மரண பயத்தின் காரணமாகத்தான் அவர் ஒரு ரகசிய வாழ்க்கை வாழ பழகியிருந்தார் எனவும் தனது வசிப்பிடத்தை கூட மாற்றியிருந்தார் எனவும் விசாரணை அறிக்கையில் தெரிய வந்திருக்கின்றது. லசந்த விக்ரம சேகருக்கு வந்த மிரட்டல் காரணமாக அவர் சுமார் பதினஞ்சு தனிப்படை காவலர்களை வைத்திருந்தார் எனவும் தெரிய வந்திருக்கிறது. இருப்பினும் கொலை நடந்த நேரத்தில் அந்த காவலர்கள் ஒருவர் கூட அவருக்கு அருகில் இல்லை என்பதும் தெரிய வந்திருக்கின்றது. இந்த விடயத்தில் போலீசார் கவனம் செலுத்தியுள்ளனர் என்ற விஷயங்களும் வெளியில வந்திருக்கின்றது. வெலிகம பிரதேச சபை தவிசாளர் என்ற கொலை தொடர்பாக போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரிய மேற்பார்வையிட்டிருக்கின்றார். தென்மாகாணத்துக்கு பொறுப்பான மூத்த போலீஸ் மா அதிபர் கித்ஸ்ரீ ஜல ஜெயலத்தின் வழிகாட்டுதல் என்ற அடிப்படையில் இந்த விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன என்ற தகவல்கள் வெளிவந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில ஏன் அவருடைய அருகில ஒரு காவலர்கள் கூட இருக்கையில்லை? அது மட்டும் இல்லாமல் இந்த அரசாங்கம் அவருக்கு ஏன் பாதுகாப்பை கேட்டும் வழங்க இல்லை? அப்ப இது ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ஒரு கொலைதானா என்ற கேள்வி இப்போ எழுந்திருக்கின்ற சூழ்நிலையில அரசாங்கம் பாதுகாப்பு கொடுக்க சம்பந்தமாக இப்ப எதிர்க்கட்சிகள் கொஞ்சம் பொங்கி எழுந்திருக்கின்றதான் சொல்லுவோம். ஒரு அதாவது பிரதான எதிர்க்கட்சியின் பாதுகாப்பு கொடுக்கல என்று கேட்கின்ற அதே நேரத்தில் ஏனைய எதிர்க்கட்சிகள் இவர் பாதாள உலகக்குழு உறுப்பினர் தெரிஞ்சும் ஏன் இவர்களுக்கான பதவி வழங்கப்பட்டது, அது தொடர்பான விசாரணை நடத்தப்படவில்லை என்ற கேள்விகளை தொடர்ந்தும் கேட்டுக்கொண்டே இருக்கின்றன.